சமூகத்தில் உங்கள் பிரச்சனைகளை வைத்து, உங்களுடைய பாடுகளை வைத்து, உங்கள் வேதனைகளை வைத்து நீங்கள் ஜெபிக்கும் போது, அவரை விசுவாசிக்கும் போது, அவரை நீங்கள் முழுவதுமாய் அறிந்து கொள்ளும் போது அநேகருக்காய் தேவன் உங்களை பயன்படுத்துவார். உங்களுடைய வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அதை மாத்திரம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராய் அந்த வாழ வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை உடைய வாழ்க்கையில இல்லை என்று சொன்னால், உலகத்தின் ஆசை இச்சைகளும் எனக்கு வேண்டும், தேவனும் எனக்கு வேண்டும் என்று சொல்லி வாழ முடியாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தின் ஆசை இச்சைகளை ஒதுக்கி வைத்துக் கொண்டு என் தேவன் சொல்லுகின்றபடி நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் போது நித்திய ஜீவனையும் நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு தேவையான எல்லா காரியத்தையும் அவர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்துவார். ஏனென்றால் எனக்கு